கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், காரமடை அரிமா சங்கம், குன்னூர், மேட்டுப்பாளையம் இமானுவேல் கண் நோய் நிவாரண குழு இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் காரமடை ஸ்ரீ தாச பலஞ்சிக மகாஜன திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காரமடை அரிமா சங்க தலைவர் சண்முகசுந்தரம் தலைமை தாங்கினார். பட்டய தலைவர் கே பி வி கோவிந்தன், சங்க பொருளாளர் சோனி ராமசாமி, முன்னாள் தலைவர் பீஷ்மராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் விமல்குமார் வரவேற்று பேசினார். முகாமில் இமானுவேல் கண் மருத்துவமனை டாக்டர் சன்னதி தலைமையிலான மருத்துவ குழுவினர் நோயாளிகளுக்கு பரிசோதனை செய்தனர். கண்ணில் புரை உண்டாகுதல், கண்ணில் நீர்ப்பை அடைப்பு, கண்ணில் நீர் அழுத்தம், தூர பார்வை மற்றும் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் இலவசமாக பரிசோதனை செய்து சிகிச்சை அளித்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று பரிசோதனை செய்ததில் ஐம்பத்தி ஆறு பேர் கண் அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டு மேட்டுப்பாளையத்தில் உள்ள இமானுவேல் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். முடிவில் முகாம் அமைப்பாளர் நடராஜன் நன்றி கூறினார்.